தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் பிறந்த நாள் விழா. கட்டுமான நலவாரிய தலைவரும் சமூக நீதி சத்திரிய பேரவையின் தலைவருமான பொன்குமார் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி எட்டாம் நாளை கட்டுமான தொழிலாளர்களின் பாதுகாப்பு தினமாக டி நகர் சர் பி டி தியாகராயர் அரங்கில் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியின் போது கட்டுமான தொழிலாளர்கள் மலர் மாலை அணிவித்தும் மலர் கிரீடம் சூட்டியும் கேக் வெட்டியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் என் சுந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழாவில் கட்சியின் பொதுச் செயலாளர் பொறியாளர் எஸ் ஜெகதீசன், கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு செயலாளர் எஸ் யுவராஜ், சமூக நீதி சத்திரியர் பேரவை இணை பொதுச் செயலாளர் எஸ் எம் குமார், தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி இளைஞரணி செயலாளர் வினோத் பொன்குமார், பொதுச் செயலாளர்கள் வி சுப்ராயலு, ஜெகமுருகன், பொருளாளர் ஆர் சேகர், துணைத் தலைவர்கள் P K Murthy, N Lakshmanan, J L Kumar ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக வேளச்சேரி தொகுதி துணைத் தலைவர் மதியழகன் தலைமையில் அடையாறில் உள்ள அவ்வை இல்லத்தில் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் காலை சிற்றுண்டி, பழங்கள், பிஸ்கெட் ஆகியவை பொன்குமார் அவர்கள் வழங்கினார். உடன் மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ் எம் குமார், தொகுதி தலைவர்கள் எஸ் எஸ் பி சசிகுமார், குணசேகரன், சேனை நிர்வாகி கலைவாணன், சந்திரசேகரன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.